வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு வழக்கறிஞர் சி எஸ் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
இந்த நான்கரை ஆண்டுகள் திமுக என்ன சொல்லுச்சு, செய்யலை, இங்கே நடந்த தவறுகள் இதெல்லாம் போகிறதுக்கு பதிலாக இருபத்தாறு எதிர்கட்சிகள் எப்படி கூட்டணி அமைக்க போகிறாங்க, உங்கள் கட்சியை ஆண்டவனால காப்பாற்ற முடியாது, ராஜேந்திர பாலாஜி நீங்கள் இங்கே வர்றதான் உங்களுக்கு பாதுகாப்புன்னு அவர் பேசுறதுலேருந்து இந்த உரையாடலே நிகழ்ந்தால் அப்போ டிஎம்கேவோட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை எப்போ எதிர்கட்சிகள் கையில் எடுப்பாங்கங்கிற கேள்வி வருது இல்லை. எவ்வளோ குற்றச்சாட்டுகள் இல்லாமலாம் இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க பாலிடிக்ஸ் இருபத்தாறு வெறும் கூட்டணி கணக்குகள் தானா? திமுக எதிர்ப்பு அரசியலில் கூட இன்னும் காத்திரமா பண்ண மாதிரி தெரியலங்கிற பாயிண்ட் இருக்குல்ல.
நீங்கள் வந்து கேட்குறது வந்து ரொம்ப ஒரு டீட்டெயில்டான பொலிட்டிக்கல் கேள்வி. அதாவது ஒரு அரசியல் கட்சி தேர்தல் நேரத்தில் எவ்வாறு நடந்துக்கணும், எவ்வாறு நகரணும், தேர்தல் எப்படி அணுகணுன்ற மாதிரி. ஃபஸ்ட்டு இப்போ அறப்போர் இயக்கம் இருக்குது, பூவுலக நண்பர்கள் இருக்குது, அப்புறம் எட்டு வழி சாலையை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணக்கூடிய பியூஷ் மனுஷ் இருக்கார். இப்போ இவர்கள்லாம் வந்து எனக்கு சொந்தக்காரங்கன்னா ஒரு வகையில் சொந்தம்தான். என்ன கதை, என்ன விதத்தில் சொந்தம்னா, நானும் இயற்கையை நேசிக்கிறவன், அவங்களும் இயற்கையை நேசிக்கிறவங்க. அந்த விதத்தில் நாங்கள்லாம் ஒரே ஜாதி. எங்களுக்கு வந்து இந்த சமூகம் இந்த சமுதாயம் அதெல்லாம் கிடையாது. மண், மலை, காடு, பறவை, உயிரினம், இதற்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதற்காக குரல் கொடுப்போம். அது வேடந்தாங்கல்ல பிரச்சனைனாலும் குரல் கொடுப்போம். பள்ளிக்கரணை உதாரணத்துக்கு திருநாரன்னு சொல்லிட்டு அவர் வாழ்க்கையே வந்து இப்போ பறவைகளுக்காக அர்ப்பணித்து பள்ளிக்கரணையில் வந்து, அதே மாதிரி குமரகுருன்னு சொல்லிட்டு திருச்சியில் இந்த பள்ளிக்கரணை செய்தி வந்தோடனே அவங்களால வந்து பயப்படுறாங்க. அதாவது பதட்டத்துக்கு போகிறாங்க. என்னன்னா பள்ளிக்கரணை வந்து ஏதோ பறவைகள் சரணாலயம் ஒண்டி கிடையாது, ரியல் எஸ்டேட் நடக்குதாமே, அங்கே பில்டிங்கு அன்அப்ரூவ்டு பிளாட் வருதாமே, லட்சக்கணக்கில் விற்கிறாங்களாமே துண்டு துண்டா, இது வந்ததுன்னா தென் சென்னை பூரா வெள்ளத்தில் வருமே, நீங்கள் பாடத்தை கற்றுக்கலையா, இன்னமும் இப்படி இருக்காங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்றாங்க. இப்போ அவர்களுக்கு இருக்கிற பதட்டம் என்பது ஓகே, அது அவங்க துறை சார்ந்தது. நீங்கள் ஒரு பிரதான எதிர்க்கட்சி, சென்னையில் இந்த மாதிரி ஒரு பெரிய லே அவுட்டு பிரச்சனை, கோடிகளில் ஊழல் நடக்குதுன்னு ஒருத்தர் எத்து வெளில போகிறார். அதை பற்றி எதுனா ஒரு சிந்தனை இல்லை ஒரு புரிதல். அப்புறம் விவசாயிகள் பிரச்சனைக்கு நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க, குரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேல்மா விஷயம் பேசுனீங்க. அதுக்கப்புறம் செய்யாருக்கு வழி தெரியுமா உங்களுக்கு? திருவண்ணாமலைக்கு எப்படி போகணும், செய்யார் சிப்காட்டுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் பரந்தூர் விமான நிலையம் தேவைப்பட்டா சிஎம் சார் நானே புறப்பட்டு நேரில் வருவேன் சார், கரூருக்கே போக முடியல, புறப்பட்டு நீங்கள் போயிடுவீங்க.
இல்லை, பனையூர்லேருந்து பள்ளிக்கரணை பக்கம் தானே.
பனையூர்லேருந்து பள்ளிக்கரணை வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, மாடியிலேருந்து பைனாகுலர் வச்சு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணையில் என்னென்ன முட்டை இடுதுன்னு தான் பார்க்கலாம். டெலி பைனாகுலர் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த அது அந்த பக்கமாக தான் எல்லாம் பறந்து போவோம். பனையூர் வழியாக தான் பள்ளிக்கரணைக்கு போனோம். பள்ளிக்கரணை தாண்டி அப்படியே அடையாறு போயிட்டு அந்த கடல் ஓரம் போய் அது அப்படியே மகாபலிபுரம் வரல போவோம். எல்லாமே அண்ணன் விஜய் சாருக்கு பழக்கப்பட்ட இடம் தான் மகாபலிபுரம், ஈசிஆர், பனையூர் எல்லாமே. பறவைகளும் அந்த பக்கமாக தான் பறக்குது. அப்போ பள்ளிக்கரணை பற்றி தெரியாது, பரந்தூர் விமான நிலையத்தில் ஒரு நிலைப்பாடு சரியா இல்லை, நெல் இங்கே வந்து பிரச்சனையாக இருந்தால் ரெண்டு பக்கம் அது வரலாம். ஆனால் ஒரு விஷயம் பாராட்டணும், லேட்டாக இருந்தாலும் ஏதோ ஒரு அவர் நாலஞ்சு கேள்விகள்லாம் கேட்டு அறிக்கையெல்லாம் விட்டுருந்தார். அறிக்கை விடுற நேரமாக இது?
களத்துக்குள்ளே போனோம், நெல் அங்கேயே உட்காந்துக்கின்னு இருக்குமா? முளைச்ச நெல் ஒரு லெவலுக்கு மேலே என்ன ஆகிடாது, கெட்டு போகுதுன்னா கெட்டு போச்சுன்னா அது வந்து ஒன்று குப்பை தொட்டிக்கு போகும், அது நல்லா இருந்ததுன்னா கிடங்குக்கு போகும், அரவை சாலைக்கு போகும், முடிஞ்சிடும். நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டத்துக்கு போனீங்கன்னா அங்கே நெல் இருக்காது. என்னப்பா மழைக்கு முன்னாடி வர சொன்னால் பொங்கலுக்கு வந்திருக்கிற அப்படின்வாங்க. பொங்கலுக்கு போக சொன்னால் இவர் போகிக்கு போக வருவார் போல. அந்த மாதிரி அதாவது எ எதை எப்போ செய்யணும், என்ன பண்ணணும். இன்னைக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. விஜய் வந்து வெளியில் போய் அரசியல் பண்ணுறதுக்கு நானும் விசாரித்து பார்த்துட்டேன். சம்மந்தப்பட்ட எஸ்பி அலுவலகத்தில், கரூரில், அதுக்கப்புறம் திருச்சியில், எல்லா இடத்துலையுமே நம்ம நண்பர்கள் மூலிமா விசாரித்து பார்த்ததில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது சார். நீங்களாக எதுக்கு வந்து கலப்பி போடுறீங்க? நாங்கள் என்ன வேலை பார்க்குறதா இல்லை பொழுதுக்கும் விஜய் விஜய் விஜய்னு உங்களுக்கு ப பதில் சொல்லி நாங்கள் என்ன என்ன என்னதாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? எங்களுக்கு வேறு வேலையே கிடையாதான்னு கேட்குறாங்க. அப்போது மீடியா தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, காவல்துறை விடலை, காவல்துறை அதை பண்ணல, காவல்துறை இதை பண்ணலன்னு இவங்க சொல்கிறாங்க. இந்த சோசியல் மீடியாவில் கிளப்பி விட்றாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ஒருவேளை இது உண்மையாக இருக்குமோன்னு சொல்லி போய் கேட்குறோம். அங்கே போய் பார்த்தா ஏங்க இவ்வளோ வண்டி போகுது, இவ்வளோ பேர் போகிறாங்க, இதெல்லாம் தெரியல. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் கரூர் வந்து போகிறாங்க தெரியுமா? கணக்கு தெரியுமா உங்களுக்கு? திருச்சி பைபாஸில் எவ்வளோ பேர் வராங்க தெரியுமா? என்னங்க ஒரு ஒரு மூணு வண்டியில் வந்து போனால் யாருக்குங்க தெரிய போகுது? அவங்க சொல்கிறாங்க, நீங்களும் இதையே வந்து ஒவ்வொரு, ஏன்னா ஊடக நம்பர் ஜாஸ்தி. இன்றைக்கி ஒரு ஒரு ஐம்பது அறுபது பேர் ஒரு எஸ்பி ஆஃபீஸ்க்கோ இல்லை காவல்துறைக்கோ ஃபோன் பண்ணி டெய்லி கேட்டுக்கிட்டு இருந்தா அந்த மனுஷங்களுக்கு கோவம் வருமோ வராது?
ஃபோனா அடைச்சு
ஏங்க இப்படி இருக்கீங்கன்னு நம்மளை கேட்குறாங்க. நம்ம அப்படி இல்லை, இவர் அப்படி இருக்கிறதுனால இவருக்கு வேண்டி ஜவாப்தாரியா போய் கேள்வி கேட்குற காரணத்தினால காவல்துறை நம்மளே வந்து கடிஞ்சிக்கிறாங்க. ஒரு ஒரு எரிச்சல் அவங்களுக்கு. ஏன் என்னங்க வந்து பார்த்துட்டு போனால் என்னங்க பிரச்சனை? அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, அவர் தான் சொல்கிறாருன்னா நீங்களும் எந்த எந்த மண்டபம் கேட்டாங்களா கொடுங்க, அந்த மண்டபம் லிஸ்ட்டு பேர் சொல்ல சொல்லுங்கள் வெளியில். நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? மண்டபம் கொடுக்கல அப்படின்னு ஒரு ஒரு சில பேரை சொல்கிறாரு, அட்வான்ஸை திருப்பி கொடுத்தாங்கன்னா அரசாங்கன்னா அவங்கள பழி வாங்க போதா? சரி மண்டபம் கொடுக்கல, அரசியல் ரீதியாக சந்தோஷம் தான் அவனை விட போகிறாங்க, அதையாச்சும் வெளியில் சொல்ல சொல்லுங்க. எந்த மண்டபத்தில் என்னைக்கு கேட்டாங்க என்ன எதுவுமே பண்ணாமல் இவங்களும் சொல்கிறாங்க, நீங்களும் பொழுதுக்கும் இதையே ஒரு பொழப்பாக எடுத்துக்கிட்டு கேள்வி கேட்குறீங்க, நாங்கள் வேறு வேலைலாம் பார்க்க வேணாவா அப்படின்னு. இதுதான் இதுதான் அங்கேருந்து வரக்கூடிய தகவல். இதில் ஒரு லாஜிக் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா புஷியானந்த் போகலாம், இப்போ தான் பெயிலே வேணாம்னு சொல்லிட்டு ஸ்குவாஷ் பண்ணிட்டார், இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கிறாரு. சரி விஜய் சார் தான் ஓகே, ஷூட்டிங்கு டயர்டாக இருப்பார், பாப்பாக்கெல்லாம் யோசிக்கிறதுனால மண்டை வந்து ரேம் மாதிரி
இல்லை சார், அவர் சிபிஐ அப்பியர் ஆக போகும்போது அப்படியே பார்த்துட்டு வரலான்னு ஒரு வேளை சேர்த்து கிளப் பண்ணி வச்சிருக்கலாம்.
சேர்த்து பார்க்க போறீங்களா?
நான்
சேர்த்து பார்த்தது பண்ணலாம் பத்தாதா? இனிமேலும் சேர்க்கணுமா?
நமக்கு தெரியல.
தமிழ்ல பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகன்னுவாங்க. இதெல்லாம் அஞ்சாவது படிக்கும் போது வரும். எதை சேர்க்கணுமோ அதை தாங்க சேர்க்கணும், எதை பிரிக்கணுமோ பிரிக்கணும்.
ரெண்டு நாள் டூர் ஆக போகுது.
விசாரணை நாள் அன்னைக்கெல்லாம் என்ன தெரியும் ஆகும்? நீங்கள் வந்து சிபிஐ விசாரணை முடிச்சுட்டு அப்படியே கடலூர் போகலாம், இல்லை விசாரணை முடிச்சுட்டு அப்படியே கரூர் போகலாம் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா காலைல போனால் நைட்டு தான் விடுவாங்க, இல்லை மறுநாள் தான் விட்டாங்கன்னா அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பான். நீங்கள் தொண்டருக்கு சொல்லவும் மாட்டீங்க.
வக்கீல வச்சுட்டு நூற்றம்பது கேள்வி கேட்டா
உங்ககிட்ட இருக்கிற ஒரே பெரிய ஆயுதம் வந்து செல்போன் தான், டீட்டு போட முடியாது. உள்ளே போன ஒரு அண்ணன் என்ன ஆச்சுன்னு அவன் நினச்சிட்டு இருப்பாங்க, அண்ணன் வந்துருவாரு வந்துருவாருன்னு சொல்லிட்டு உங்கள் விஜய் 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 பாட்டு போடு, அவங்களே உற்சாகப்படுத்தி ஆடிக்குவாங்க. அப்புறம் நீங்கள் கடைசியில் போய் பூவுகள் நண்பர்களுக்கு கேட்டீங்கன்னா, இந்த காரணங்களால தான் இந்த மாதிரி தள்ளுமுள்ளலாம் இருக்குது. வெப்பம் புவி வெப்பம் அதிகமாக இருக்கும்போது பத்து மணி நேரத்துக்கு மேலே வெயிலில் நிற்கக்கூடாது, மீறி நின்னா பிரச்சனை வரும், மயக்கம் வரும், கண்ணு தெரியாது, பிரச்சனை வரும் அப்படின்னா. இதே நேரத்தில் இன்னும் ஒரு ஒரு ஸ்டடி ஒன்று வந்திருக்கு, முக்கியமான ஸ்டடி. அது நீங்கள் தான் எனக்கு பகிர்ந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கிட்னி ப்ராப்ளம் வந்து விவசாயிகளுக்கு வருது. அது என்னன்னா, சன்லைட்டில் அதிக நேரம் வேலை செய்யறதுனால அவங்களுக்கு வந்து கிட்னி வந்து பாதிப்பு கிட்டத்தட்ட நூற்றில் பதினேழு சதவீதத்துக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு.
ஜாஸ்தியாக இருக்கு.
இப்போது இதை உண்மையிலே படிக்கும்போது ஒரு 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 மனிதாபிமானமாக பார்க்கும்போது இது நம்ம சொந்தக்காரங்க தானே, நம்ம நம்மவர்கள் தானே, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு நம்ம தெரியணும். அதே மாதிரி துப்புரவு தொழிலாளிகள் எடுத்திங்கன்னா அவங்களுக்கு ஆஸ்மா தாக்கல் அதிகமாக இருக்கும். இந்த மலேரியா நோயெல்லாம் அடிக்கடி வந்து போனதெல்லாம் அவங்க ஒரு மாதிரி ஃப்ரஜைலாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வேலை செய்வர்களும் ஒவ்வொரு ரீதியான பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் எப்போ புரிஞ்சுக்க போகிறார் சார்? கிட்னி திருட்டு பேசினார், இதுவும் கிட்னி பிரச்சனை தானே. அப்போது செய்தியிலேயே இருக்கணும், தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செய்தியில் இருக்கணும், என்ன நடக்குது. செய்தினா உக்காந்து சும்மா டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறது கிடையாது, அப்படி கிடையாது. நாட்டு நடப்பு என்ன, மக்கள் எங்கே பாதிக்கப்படுறாங்க, மக்களுக்கு என்ன தேவை, மக்களோட எண்ணோட்டம் என்ன இருக்குது, மக்கள் இதை விரும்புவாங்களா, மக்களுக்கு பிடித்த அரசியல் நம்ம பண்ணுறோமா அப்படின்றது தான் சுற்றி சுற்றி மக்கள். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சுற்றி சுற்றி சும்மா சரி அரசாங்கத்தை கேள்வி கேட்குறது, எல்லாரும் கேள்வி கேட்குறேன். இப்போ நான் கூட தான் கேள்வி கேட்குறேன் அரசாங்கத்தை எதிர்த்து. இப்போ பள்ளிக்கரணை பேசினேன், கிட்னி திருட்டை பற்றி பேசியிருக்கிறோம், நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் வருது, செந்தில் பாலாஜிலாம் வருது. அதை தாண்டி தவெக ஒரு கட்சியாக என்ன செய்கிறது,
தனிநபர்கள் செய்யறதும் கட்சி செய்யறதும் எப்படி நீ ஈக்குவேட் பண்ண முடியும்?
ஈக்குவேட் பண்ண முடியும்.
உங்களுக்கு இருக்க
இப்போ நம்ம வந்து இதெல்லாம் பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து அரசாங்கத்துக்கு மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அரசாங்கம் இதை செய்யணும் செய்யக்கூடாது. இப்போ க கலைஞர் மகளிர் திட்டத்தை நம்ம ஒரு நாளும் அதை வந்து வரவேற்காமல் பே பேசினது கிடையாது. ஆனால் அதில் வரவேற்றதை விட நம்ம அதிகமாக கேட்ட கேள்வி என்னன்னா, யார் இந்த அதிகாரிகள் இந்த திட்டத்தை வந்து ரெண்டு வருஷமாக மற்றவர்களுக்கு கொடுக்காம நிறுத்தினது ஏன்? ஒருத்தருக்கு கொடுக்குறீங்க, இன்னைக்கு கண்ணெதிரில் பார்க்குறீங்க, பீகார் மாதிரி பின்தங்கிய மாநிலம் இன்னைக்கு பாஜக ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு தூக்கி லட்ச லட்சமாக கோடிகளில் வந்துட்டு அந்த அரசாங்க பணத்தை எடுத்து மக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. கடனா வச்சுக்கோங்கன்றாங்க.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இறக்கியிருக்காங்க, திரும்ப தர வேண்டாம்.
இஷ்டம் இருந்தால் கொடுங்க, கஷ்டம் இருந்தால் திரும்பி தரோம். என்ன அர்த்தம்? வாக்காளர்களுக்கு காசை திட்டம் மூலியமாக கொடுக்குறாங்க. இது இப்படியும் பேசலாம். இன்னொன்று, உண்மையிலே மக்கள் பணம் மக்களுக்கு போட்டோம், நடுவில் நீங்கள் யார் இடைத்தரகர்கள்?
அடிச்சதுல ரொம்ப கம்மி தான், பரவாயில்ல.
ஆமாம், அடிச்சது இல்லை, இது கம்மி, இதை பரவாயில்ல, மக்கள் பணம் மக்களுக்கு போட்டோம், இவங்களால தானே நம்ம அப்படி கூட எடுத்துக்கலாம். அதை பாசிட்டிவா அரசாங்கம் தானே கொடுக்குது, தப்பான காசு கிடையில, யாரும் பிக் பாக்கெட் எடுத்து போய் கொடுக்கல. இதெல்லாம் எடுத்துக்காட்டுகள். எப்படி மக்களை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு மனநிலை அவங்களுக்கு வந்து சிங்க, மக்களுக்கு நிறைய அழுத்தம், நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு இவர் எதனா புதுசாக வருவார்னா இவரே ஒரு பிரச்சனையாக வரார் சார். அதனால தான் அந்த காலதாமதம் என்ன செய்கிறோன்றது தெரியாது. ஆனால் யாராக இருந்தாலும் சரி, ரஜினி சார் பாஷையில் சொன்னோன்னா அந்த ஐடியா கொடுத்தாங்க பாருங்க, கரூர் ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா முடிச்சு விட்றாங்க. இதெல்லாம் வந்து அவர் ஆளுமையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இங்கிருந்த விஜயை அப்படியே உருட்டி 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 கீழே எடுத்துன்னு வராங்க.
இதெல்லாம் பார்ப்பாங்க மற்ற கட்சியினர் வந்து இதெல்லாம் பார்ப்பாங்க. அது அது அவர்களுக்கு உண்டான அரசியலுக்கு எளிதாக போய்விடும். இது அப்புறம் இப்போ பாருங்கள், இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, டெய்லி மீட்டிங் போடலாமா போடக்கூடாதா? சார் வந்து இப்போ எனக்கு ஷூட்டிங் எனக்கு தெரிஞ்சு இருக்கிற மாதிரி தெரியல, மேபி இருந்தால் கூட சரிங்க, ஒரு ஒரு வாரத்தில் ஒரு ஒரு நாள் இல்லை ஒரு நாலு நாளைக்கு ஒரு வாட்டி கூட கட்சி இவங்கெல்லாம் வந்து டெய்லி பார்க்குறாங்கல்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி டெய்லி கட்சிக்காரரை பார்க்குறாரு, நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் வந்து டெய்லி தன்னோட தம்பிகளை பார்க்குறாரு, இல்லை அங்கங்கே கூட்டத்துக்கு போகிறாரு. அன்புமணி ராமதாஸ் அப்பாவுக்கும் மகனுக்கும் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் போகிறாரு. இந்த வயசுலையும் ஐயா மருத்துவர் ராமதாஸ் தருமபுரி போகிறாரு, அங்கே போகிறாரு, இங்கே போகிறாரு, எதையோ ஒன்று பண்ணுறாரு. ஸ்டாலின் சார் கேட்கவே வேணாம், அவர் சிஎம் வேற நிகழ்ச்சி. உதயநிதி ஸ்டாலின் இவர் தொல்லை தாங்க முடியலையே, அப்பா தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அவர் சொல்லி செய்கிறாரோ தானாக செய்கிறாரோ, அவரும் தெரு தெருவாக வண்டி எடுத்துக்கிட்டு மழை பள்ளம் எங்கே இருக்குது போகிற இடத்துலலாம் எதனா சொல்கிறாங்க, நின்று பேசுகிறாப்புல, நின்று பேசிட்டு போகிறாப்புல. இப்போ இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டு தானே, அரசியல் எடுத்துக்காட்டு.
நயினார் ஒரு பயணம் போயிட்டு இருக்காரு.
ஆ நயினார் வேறு, அவர் ஒரு பயணம் போயிட்டுருக்காரு. அண்ணாமலைக்கு பதவியே இல்லைனாலும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கவர்னர் வேற, மக்கள் தேர்ந்தெடுக்கலைன்னா என்ன, நான் ஒரு பிரதிநிதி தானே, நானும் அரசியல் பண்ணிக்கிறேன். எல்லாரும் அரசியல் பண்ணுவாங்களா, நீங்கள் அரசியல் பண்ண மாட்டீங்களா? நீங்கள் பண்ணுறதான் அரசியல் சொல்லுவீங்க. ஜனங்க வந்தவுடனே என்ன பண்ணும், அப்படியே தூக்கி அழகா அப்படியே முதலமைச்சர் ஆக்கிடணும். இது என்ன விதமான புரிதல் தெரில. அட்லீஸ்ட் தம்பிகளாச்சு சரி, அண்ணனுக்கு தான் அந்தளவுக்கு அரசியல் தெரில, நம்மளாச்சு அரசியல் படுத்திக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணோம், இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸாக இல்லாமல் வரது மழை காலம் தாவைக்க டீ ஷர்ட்டை போட்டு ஏதோ ஏழை பாழைகளுக்கு உதவி செய்கிறது, ஒரு நலத்திட்டம், ஒரு ரத்த தான முகம் அப்படி போயிட்டாங்கன்னா கூட தெரியாது. அண்ணன் மேலே இருக்கிற அந்த பொதுவாக தலைவரை வந்து அந்த பிம்பத்தை உடையாமல் பாதுகாக்கிறது ஒரு வேலையாக இருக்கும். இது எப்போ நடக்கும்னா அவங்க பெரிய பதவிக்கு வந்தோடனே நடக்கும். ஆனால் பதவிக்கே வர்றதுக்கு முன்னாடியே இப்போது முதல்
தலைவரை தொண்டர்கள்ட்ட இருந்து பாதுகாக்க பவுன்சர்களோட வரவங்க கிட்ட இப்ப
ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பேசி ஒன்றும் புரிதல் இல்லை.
என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு நன்றி சார்.
நன்றி.